இப்போ ராஜு வந்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது அவர் வந்துட்டு அவர்கிட்ட யாரோ சொல்கிறாங்க, எல்லாருக்கும் ஓட்டு போட்டுருனேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்கிறாரு, ஒரு ஓட்டு தாண்டா இருக்குது, அதுக்கு தாண்டா வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அண்ணே அப்போ அதை தம்பிக்கு போட்டுருனே அப்படின்னு சொன்னோடனே எப்படி கேட்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா தம்பியெல்லாம் சொல்லுவோம்ல அந்த மாதிரி தட்டிட்டு போகிறாரு அவர் பாட்டுக்கு. இப்போது அவர் கிளம்பி போயிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டவ் எல்லாம் அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பவித்ரா துடைக்கிறாங்க. துடைக்கும் போது இன்னைக்கு காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு பிக் பாஸ் வந்து அரிசி பருப்பு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, அரிசியை தூக்கி அரிசி பருப்பு மிக்சியில் தூக்கி போட்டுட்டாங்க. அரிசியும் சிறுபருப்பும் மிக்ஸ் பண்ணி வச்சதில் தூக்கி பிளெயின் அரிசியை தூக்கி போட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஐயோ அப்படின்ட்டாரு முத்துக்குமரன். டப்புன்னு ஒரு ஷா ஷாக்கில் அவர் இப்படி சொல்லிட்டாரு. அது இவங்களுக்கு கோபமாயிடுச்சு. ஸோ ட்ரிக்கர் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க கோவப்பட்டுட்டே இருக்காங்க. இங்கே எல்லாரும் இருக்காங்க, ஆனால் யாருமே பண்ணுறதில்ல, நான் தான் எல்லா வேலையும் பண்ண வேண்டியிருக்கு. இனி கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுட்டெல்லாம் வரும், வந்தால் வைக்கிறதுக்கு இடம் கூட இல்லை, மொத்த வேலையும் நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது ஜாக்லின் சொல்கிறாங்க, இப்படியே சொல்லாத பவி, நாங்களும் வந்து எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம், ஆனால் இப்போ தான் அவங்க போயிருக்காங்க, காலையிலேருந்து சாப்பிடக்கூட இல்லை, ஸோ நாங்கள்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் பவி அப்படின்னு சொல்லி ஜாக்லின், தர்ஷா குப்தா, சௌந்தர்யா எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ பவித்ரா சொல்கிறாங்க, அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு இந்த வீட்டில் நான் மட்டும் நான் மட்டும் தான் இருக்கேன்னா, அந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, ஆனால் யாருமே செய்யாமல் நான் தான் எல்லாமே செய்ய வேண்டியிருக்கு, நீங்கள் யாராவது செஞ்சுருந்தா நான் செஞ்சுருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லிகிட்டே இருக்காங்க. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டெய்லி இந்த எக்ஸ்கியூஸ் தான் கேட்டுட்ருக்கேன், ஆனால் டெய்லி யாருமே எதுவுமே செய்யறதில்ல, நான் தான் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் அவங்க புலம்புற மாதிரி புலம்பிட்டே இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, கோவப்படாமல் சொல்லுமா, கொஞ்சம் பொறுமையாக பேசுமான்னு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அது அவங்களுக்கு இன்னும் ட்ரிகர் ஆகுது. அப்போ முத்துக்குமரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த அரிசியை வந்து அரிசியும் அரிசி பருப்பையும் நீ மிக்ஸ் பண்ண போயிட்டேன்னு ஒரு ஷாக்கில் டப்புன்னு ஐயையோன்னு மட்டும்தாம்மா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே அதுக்கு பவித்ரா சொல்கிறாங்க, அவங்களும் பொங்கல் தானே வைப்பாங்க, ஸ்டோர் ரூமில் கொண்டு போயிட்டாலும் அது பொங்கல் வச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, அது பொங்கல் தான் வைப்பாங்க, நமக்கு என்ன கேரண்டி, அது யாருக்கும் யூஸ் இல்லாமல் போயிடக்கூடாதேன்னு சொல்லி தான் நான் அந்த அரிசியும் பருப்பையும் மிக்ஸ் பண்ண வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொல்கிறத பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஏதோ நாங்கள் ஒரு வேலையுமே செய்யாமல் நீ மட்டும் தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்கிறாங்க. சௌந்தர்யாவுக்கும் கோவம் வருது. அவங்களும் சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி புலம்புனா மற்றவங்க யாருமே வேலை செய்யலைங்கிற மாதிரி இருக்குது. அப்போது திரும்ப ரயானும் சொல்கிறாரு, டெய்லி இப்படி தான் நீ புலம்பிகிட்டே இருக்க, ஏதோ நீ மட்டும் தான் வேலை செய்கிற மாதிரியும் மற்றவங்க எல்லாரும் சும்மா இருக்கிற மாதிரியும் நீ ஒரு ஃபீலிங் கொடுக்குற எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரயானும் சொல்கிறாரு. உடனே இவங்க கோவப்பட்டு அலற மாதிரி போயிட்டாங்க. அப்படி எனக்கு அப்படி கோவம் வருது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆனந்தி வந்துட்டு ஒரு நல்ல லாஜிக்கலான சொல்யூஷன் கொடுக்குறாங்க. நீ ஒரு நாள் பண்ணாமல் இருந்து பாரு, அடுத்த வேலை நடந்துடும், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு அந்த வேலை தன்னாலே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. இப்போ முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வேலை யாரும் செய்யலைன்னா நம்ம போய் ஆரம்பித்தாலே போதும், அதை வந்து எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அது இல்லாமல் எப்போவுமே நான் தான் பண்ணுறேன் நான் தான் பண்ணுறேன் நான் தான் பண்ணுறேன்னு புலம்பிட்டே இருந்தால் அது கேட்குறவங்களுக்கெல்லாம் சங்கடமாக இருக்கும், நீ அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
உடனே இவங்க செம்மையாக கோவப்பட ஆரம்பிச்சிட்டா. கத்திட்டு நான் வந்து விட்டுருங்க விட்டுருங்க, அந்த பேச்சை விட்டுருங்க, சரி ஓகே எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி மட்டும் சண்டையில் சொல்கிறவங்கள பிடிக்கவே பிடிக்காது, சரி ஓகே, அதாவது ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கிறவங்க கூட நம்மளை கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. பட் சில பேர் என்னென்னா ஓகே ஓகே நீங்கள் தான் கரெக்ட், வச்சுக்கோங்க அப்படியே வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு முத்துக்குமரன் இந்த இப்படி பேசுகிறது கரெக்டா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவங்க கோவப்பட்டுட்டு எந்திரிச்சு இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, இது என்ன இது, எப்போ பார்த்தாலும் இவ இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம எல்லாருமே வேலை செய்யணும், இருந்தாலும் ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ரெஸ்ட் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.